விண்டர் தொடங்கிட்டுது. விண்டர் குளிர் தாங்க முடியாமல் இருக்கேக்க கிறிஸ்மஸும் வந்துடும். கிறிஸ்மஸ் வந்தால் மற்ற நாடுகள் எப்படியோ தெரியாது, பிரான்ஸ் நாடு இப்போவே கிறிஸ்மஸுக்கான கொண்டாட்டத்தை தொடங்கிட்டுது. பாருங்க, எல்லா இடம் லைட். நான் ஒரு இடத்துல கிளாஸ் கொடுத்துட்டு போகிறேன். அது ஒரு தியேட்டர்லாம் அந்த கிளாஸ் பரிசு கிட்ட தான் அந்த இடம். எனக்கு பின்னுக்கு ஒரு தியேட்டர் இருக்குது, அதுக்கு பக்கத்தில் மேரி இருக்குது. இந்த மேரி இது கிறிஸ்மஸுக்காக இல்லை, எப்போவுமே இந்த லைட் எரிஞ்சு கொண்டு இருக்கும். இந்த சிவப்பு, நீலம், வெள்ளை, இது பிரான்ஸ் நாட்டின் கொடி. இந்த லைட் இந்த மேரியில் எப்போவுமே எரிஞ்சு கொண்டிருக்கும் இரவு நேரத்தில். ப்ளஸ் இந்த கிறிஸ்மஸ் கொண்டாட்டத்துக்கான லைட்டுகள் எல்லாம் இப்போ தான் போட்டவை. நான் வரையக்க பின்னேரம் போல் மிக அழகாக இருக்குது. குழந்தைகளோட சேர்ந்து பெரியாக்களும் கொண்டாடுற மாதிரி தான் அந்த கிறிஸ்மஸ் நிகழ்வு நடக்கும். பாருங்க, அவ்வளோ அழகாக அந்த லைட்டை போட்டிருக்கணும். மேரிக்கு முன்னுக்கு இருக்கிற மரங்களை அப்படியே அழகுபடுத்திருக்கணும். இதுதான் அந்த மேரி. மிக அழகான மேரி. ஒவ்வொரு ஊரும் தங்களோட மேரியை நல்லா அழகாக செய்யும். அந்த விதத்தில் இந்த மேரியும் இது ஒரு 92 டிபார்ட்மெண்ட்டில் இருக்குது. இந்த மேரி 92 டிபார்ட்மெண்ட்டில் ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு மேரி. அதில் இது ஒரு மேரி மிக அழகாக செய்திருக்குது. நல்ல அழகான டெக்கரேஷன். பரிசுக்கு இனி வந்து சுற்றி பார்க்குறது மிக அழகாக இருக்குது. பரிசுக்கு வாராக்கள் இந்த காலநிலைக்கு வந்தீங்கன்னா, இந்த காலகட்டத்துக்கு வந்தீங்கன்னா பரிசை நல்ல அழகாக லைட்டிங்கோட சுற்றி பார்க்கலாம். இது ஒரு பிரான்ஸ் நாட்டில்.
We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas and a Happy New Year. The tidings we bring to you and your kin. We wish you a Merry Christmas and a Happy New Year. Now bring us some figgy pudding. Now bring us some figgy pudding. Now bring us some figgy pudding and bring it out here. The tidings we bring to you and your kin. We wish you a Merry Christmas and a Happy New Year. For we all like figgy pudding. For we all like figgy pudding. For we all like figgy pudding. So bring it out here. The tidings we bring to you and your
அந்த லைட்டிங் சிஸ்டம் தான் இப்போ இரவுக்கு இப்படி தெரியுது. இந்த மேரியை உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்தி வச்சிருக்கிறேன்.
என்ன அழகாக இருக்குது பாருங்க. கிறிஸ்மஸ் கொண்டாட்டம். இனி 2025 வரும் வரைக்கும் இந்த கிறிஸ்மஸ் கொண்டாட்டம் இதை வரவேற்று.